ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி எட்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். மேகத்தை தூதுவிடுகிறாள் ஆண்டாள். இந்த பாசுரம் இப்படி இருக்கு. மாமுத்த நிதி சூறும் மாமுகில்காள் வேங்கடத்து சாமத்தின் நிறங்கொண்ட தாடாளன் வார்த்தை என்ன? காமத்தீ உள்புகுந்து கதுவப்பட்டு இடைக்கங்குல் ஏமத்து ஓர் தென்றலுக்கு இங்கு இலக்காய் நான் நிற்பேனே, இலக்காய் நான் இருப்பேனே. மாமுத்த நிதிசோறும் மாமுகில்காள் வேங்கடத்து சாமத்தின் நிறம் கொண்ட தாடாளன் வார்த்தை என்ன? காமத்தீ உள்புகுந்து கதுவப்பட்டு இடைக்கங்குல் ஏமத்தோர் தென்றலுக்கு இங்கு இலக்காய் நான் இருப்பேனே. மாமுத்த நிதி நிதி சொரியும் அர்த்தமாக உங்களுக்கு. நீர்த்துளிகள்லாம் முத்தம் மாதிரி சொல்கிற, முத்துக்கள் மாதிரி சொல்கிறான். இல்லை, சிறந்த முத்துக்களையும் பொன்களையும் கொண்டு பொழிகின்ற மேகங்கள் மாமுகில்கள். முத்துனா முத்தை சொரிக்கிறது இல்லை, நீர்த்துளிகள் தான் மேகத்துலேருந்து வருது. ஆனால் அதெல்லாம் முத்து முத்து மாதிரி இருக்குது, முத்துக்கள் மாதிரி இருக்குது. அதனால் மாமுத்த நிதி சுரியும் மாமுகில்கள் அர்த்தமானது. வேங்கடத்து சாமத்தின் நிறங்கொண்ட தாடாளன் வார்த்தை என்ன? வேங்கடத்து திருவேங்கடத்தில் எழுந்தருளி இருக்கும் சாமத்தின் நிறம் கொண்ட தாடாளன் அப்படின்னா, சாமம்னா நீல நிறத்தை உடைய தாடாளன், திருவடியால் இந்த உலகத்தை அளந்தவன். அந்த சாமத்தின் நிறமுடைய தாடாளன் எம்பெருமானுடைய வார்த்தை என்ன? என்ன அவனை பற்றி ஏதாவது சமாச்சாரம் இருக்கா? அவனை பற்றி என்ன news? What is news about him, breaking news about ஹிம்ங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். வேங்கடத்து சாமத்தின் நிறங்கொண்ட தாடாளன் வார்த்தை என்ன? காமத்தி உள்புகுந்து கதுவப்பட்டு, காமத்தி என்ன பெருமாள் மேலே இருக்கிற ஆசை, அந்த நெருப்பானது என் உள்ளே புகுந்து கதுவப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டு, கதுவப்பட்டுனா கவ்வப்பட்டுன்னு புரிஞ்சுக்கலாம் சுலபமாக. காமத்தை உள்புகுந்து கதுவப்பட்டு அதனால் நான் பாதிக்கப்பட்டு இடை ஏமத்து, இடை ஏமத்துன்னு அர்த்தம் முடியுங்க, கொங்குல அப்புறம் முடிக்கலாம். இடை ஏமத்து நடுராத்திரியில், இடைனா நடு, ஏமத்துனா ராத்திரியில், இடை நடுனா நடுராத்திரியில் ஒரு தென்றலுக்கு நடுநாமத்தில் தென்றல் என்னுடைய கங்கு சாரி இது இப்படி படிச்சுக்கலாம். இடை கங்குல் ஏமத்துன்னு இருக்கு. கதுவப்பட்டு கங்குல் இரவில் இடை ஏமத்து நடுராத்திரியில் ஒரு தென்றலுக்கு ஒரு தென்றல் காற்றுக்கு இலக்காகி நான் இலக்காகி இங்கு இருப்பேனோ, இருக்கிறது சரியா? அதான் சொல்கிறேன். நீ பெருமாளை பற்றி என்ன என்ன விஷயம் சொல்லியாச்சு, கேட்டாச்சு மேகத்துக்கிட்ட. அப்புறம் இங்கே சொல்கிறேன் போய் சொல்லுங்கோங்கிற மாதிரி தான். அவன் அவன் மேல் உள்ள ஆசையால் நான் என்ன பண்ணிட்டேன், அது அந்த அந்த நெருப்பு நாள் கவ்வப்பட்டு கங்குல் ராத்திரியில் இடையாமது இடையேமத்து நடுராத்திரியில் ஒரு தென்றல் வீசுறது, அது என்னை வருத்துகிறது. அதனால் ஓர் தென்றலுக்கு இங்கு இலக்காய் நிற்பேனோ. தென்றலுக்கு தென்றலால் தென்றலால் தீண்டப்படுபவளால் தென்றலால் பாதிக்கப்படுபவளாய் நான் இருக்கணும் இருப்பேனோ, இது என்ன இதில் என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இதை போய் சொல்லணும் திருவேங்கட அப்படின்ட்டு அர்த்தமாக உங்களுக்கு. பா படி பாடம் படிக்கலாமா, பாசுரம் படிக்கலாமா? மாமுத்த நிதி சொரியும் மாமுகில்கள் வேங்கடத்து சாமத்தின் நிறங்கொண்ட தாடாளன் வார்த்தை என்ன, காமத்தீ உள்புகுந்து கதுவப்பட்டு கிடைக்கங்குல் ஏமத்து ஓர் தென்றலுக்கு இங்கு இலக்காய் நான் இருப்பேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.